அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்களுக்கு, அதாவது மார்கழி மாதத்துல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கிரகநிலைகள் ஏற்படுத்த போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் தனுசு ராசியிலையும், செவ்வாய் தனுசு ராசியிலையும், புதன் பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி 14ஆம் தேதியிலிருந்து, அதாவது டிசம்பர் 29ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி 5ஆம் தேதி முதல், அதாவது டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து தனுசு ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மீன ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், மிருகசிரிஷம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல கலத்திரஸ்தானமான 7ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்றார். தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க ராசி அதிபதி சுக்கிரன் உங்க ராசியையே பார்க்கிறார். இது யோகமான அமைப்பு தான். ஆனாலுமே மார்கழி 5ஆம் தேதி வரைக்கும் தான் 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பார். மார்கழி 5ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல சுக்கிரன் மறைஞ்சு சஞ்சாரம் செய்வார். ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறையும் காரணத்தினால மார்கழி 5ஆம் தேதிக்கு பிறகு நெகட்டிவான எந்த விஷயங்கள்லையும் நீங்க ஈடுபடக்கூடாது. ஒரு சில விஷயங்கள் நீங்க செய்யும் போது உங்க மனசு சொல்லும், இது வேண்டாம், இது ஏதோ சரியில்லைன்னு உங்க மனசு சொல்லும். அந்த மாதிரி இன்டிமேஷன் உங்க மனசு ஏதாவது கொடுத்தா அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. உங்க மனசு சொல்றபடி கேட்டு நடந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயம்னு தோணுதுன்னா அப்பவே அந்த இடத்துல இருந்து பின்வாங்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்துல கோபம் கொஞ்சம் அதிகமாவே வரும். இங்க தனுசு மனையில அஷ்டமஸ்தானத்துல ஏற்கனவே செவ்வாய் இருக்கார். செவ்வாயோட உங்க ராசி அதிபதி இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்கிறார். ஆக்ரோஷ காரகனான செவ்வாயோட உங்க ராசி அதிபதி இணைந்த நிலையில அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தேவையில்லாத கோபம் வரும். ஆக்ரோஷமா சில நேரங்கள்ல நடந்துப்பீங்க. இந்த மாதத்துல கோபப்பட்டு அவசரப்பட்டு ஆத்திரத்துல எந்த முடிவையும் எடுத்துடக்கூடாது. உங்களை யாராவது டென்ஷன் ஆக்குறாங்க, கோபப்படுத்துறாங்கன்னா அந்த நேரத்துல அமைதியை கடைபிடிக்கிறது நல்லது.
அவசரத்துல ஏதாவது முடிவெடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தா போய் முடியலாம்ங்கிறத எப்பவும் மனசுல வச்சுக்கணும். யார் உங்களை டென்ஷன் ஆக்குனாலுமே முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வந்துட்டீங்கன்னா பெரிய அளவுல தொந்தரவுகளுக்கு வேலை இல்லை. அதே இடத்துல உட்காந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வாக்குவாதம் அதிகமாகி பிரச்சனையில போய் முடியுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அவர்களுக்கு வேலை இல்லை. அதே இடத்துல உட்காந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வாக்குவாதம் அதிகமாகி பிரச்சனையில போய் முடியுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறது திடீர் தன யோகத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன், திடீர் பணவரவு, நினைத்த இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கிறது. சில விஷயங்கள் நீங்க நடக்காதுன்னு நினைச்சிருப்பீங்க, அந்த மாதிரி நடக்காதுன்னு நினைத்த விஷயங்கள் திடீர்னு கைகூடி வருவது. இந்த மாதிரி சில நல்ல விஷயங்களும் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அவசியம் கிடைக்கும். ஆனாலுமே எந்த விஷயமா இருந்தாலும் உங்க மனசு சொல்றது படி கேட்டு நடந்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல அஷ்டமாதிபதியான குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதே சமயத்துல இரண்டாம் அதிபதி புதனும் இந்த மாத பிற்பாதியில, அதாவது மார்கழி 14ஆம் தேதி டிசம்பர் 29ஆம் தேதியிலிருந்து உங்க தனஸ்தானாதிபதியான புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைய இருக்கார். அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்துலையும் இரண்டாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்திலையும் பரிவர்த்தனை பெற்ற நிலையில இருக்காங்க. ரெண்டு எட்டாம் இடம் கனெக்ட் ஆகுது. எட்டாம் இடம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம். இந்த காலகட்டத்துல வாக்குனால சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்க பேசும்போது அது பெருசாகும். நீங்க மற்றவங்களுக்கு நல்லதுக்கு நினைச்சு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, அதை கூட இருக்கவங்க தப்பா புரிஞ்சுப்பாங்க, இல்ல நீங்க பேசுனதை உங்களுக்கு எதிராகவே திருப்பி விடுவாங்க. இந்த மாதிரி உங்க வாக்கு சார்ந்த விஷயங்களால சில தொந்தரவுகள் இந்த மாதத்துல வருங்கிறதுனால பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனத்தையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தனஸ்தானமும் இதுவே. தனாதிபதி அஷ்டமத்துல மறையிறதும் அஷ்டமாதிபதி தனஸ்தானத்துல வந்தமர்வதும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பணவரவு சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகளை உண்டாக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கணும். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்கு முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது, நண்பர்கள் உறவினர்கள்னு சொல்லி யாருக்காவது பணம் சார்ந்த விஷயங்களை நீங்க முன்னின்று கையாள்வது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யவே கூடாது. மற்றபடி தனகாரகனான குரு பகவான் உங்க தனஸ்தானத்திலே இருக்கிறதுனால பணவரவுங்கிறது நிச்சயம் இருக்கும், அதுல எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனாலுமே பணத்தை கையாளும் விஷயத்துல கவனமா இருந்துக்கணும். பணம் வரும், ஆனா அதை நீங்க கரெக்டா கையால கத்துக்கணும். இந்த காலகட்டத்துல யாரையும் நம்பி ஈஸியா பணத்தை கொடுக்காம கடந்த காலகட்டங்கள்ல எங்கெங்கெல்லாம் பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏமாந்துருக்கீங்கிறத ஒரு தடவை மனசுல வச்சுக்கிட்டு அப்புறமா உங்க பணத்தை கொடுங்க. இந்த காலகட்டத்துல யாருக்காவது பணத்தை கொடுத்தீங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரத்துல உங்களுக்கு திரும்ப வராது.
இந்த மாதத்துல சுகஸ்தானாதிபதியான சூரிய பகவான் அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல மறைந்த நிலையில சஞ்சாரம் செய்கிறார். இந்த அமைப்பு வண்டி, வாகனம், வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்கள்ல சில தடங்கல்களையும் தொந்தரவுகளையும் கொடுக்கும். ஏற்கனவே இந்த சுகபோக காரகனான சுக்கிர பகவானும் அஷ்டமஸ்தானத்துல மறைந்த நிலையில தான் சஞ்சாரம் செய்கிறார். இன்னொன்னு, பத்திரப்பதிவுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகமான புதனும் அஷ்டமஸ்தானத்துல மறைந்திருக்கார். அதனால இந்த காலகட்டத்துல அசையா சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ஏதாவது புதுசா வீடு கட்ட போறீங்க, வண்டி வாகனங்கள் வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல, அசையா சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது வில்லங்கம் இருக்கலாம். நான்குக்குரிய கிரகம் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், 4ஆம் இடம் வண்டி வாகன ஸ்தானம். அதனால இரவு நேர பயணங்கள் மேற்கொள்ளும் போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத டென்ஷன் எடுத்துக்கிட்டு வாகனம் ஓட்டுறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க பாருங்க. குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையா அந்த நேரத்திலேயே பிரச்சனையை பேசி தீர்த்துருங்க. அதை மனசுல வச்சுக்கிட்டே வண்டி வாகனங்கள் ஓட்ட வேண்டாம். செல்போன் பேசிட்டு வண்டி வாகனங்கள் ஓட்ட வேண்டாம். பாட்டு கேட்டுட்டே வண்டி வாகனங்கள் ஓட்ட வேண்டாம். ரோட் ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா ஹெல்மெட் போட்டுக்கோங்க. கவனச்சிதறல் இல்லாம கவனமா வண்டி வாகனங்களை கையாள முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல திடீர்னு ஏதாவது இடம் வாங்குறதுக்கான அமைப்புகள், வாய்ப்புகள் வந்து சேரும். வாங்கலாம், தாராளமா இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ஆனா டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்கா, அதுல ஏதாவது வில்லங்கம் இருக்காங்கிறத மட்டும் ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிக்கணும். மற்றபடி சின்ன சின்ன தடங்கல்கள் கொடுத்தாலும் அசையா சொத்து யோகம்ங்கிறது இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு சுமாரா இருக்கு. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல 4ஆம் அதிபதி மறைந்த நிலையில இருந்தாலுமே குரு பார்வையில இருக்கார். அதனால வாய்ப்புகளை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். பஞ்சமாதிபதி புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறையிறார். இந்த மாதத்துல 4 கிரகங்கள் அஷ்டமஸ்தானத்துல இருக்காங்க. சூரியன், செவ்வாய் மார்கழி 14ஆம் தேதிக்கு பிறகு புதன், மார்கழி 5ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன். இப்படி 4 கிரக இணைவுங்கிறது மாத பிற்பாதியில இந்த தனுசு மனையில அஷ்டமஸ்தானத்துல இருக்கும். இந்த அமைப்பு நீண்ட காலமா வலிவேதனைகளை கொடுத்துட்டு இருந்த சில விஷயம், குறிப்பா திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி கொடுக்கும். நினைக்காத நேரத்துல திடீர்னு நடக்கும். ரொம்ப நாளா கல்யாணம் பண்றதுக்கு நீங்க பொண்ணு தேடிட்டு இருப்பீங்க, இல்ல மாப்பிள்ளை தேடிட்டு இருப்பீங்க, அமையாம இருந்திருக்கும். ஆனா இப்ப திடீர்னு நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல அமைஞ்சிரும். ஆனா ஏதாவது பொருத்தம் இல்லாத ஜாதகம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால பொருத்தத்தை செக் பண்ணிக்கோங்க. கூடவே கட்டத்துல கிரகநிலைகளும் கரெக்டா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. திருமணத்துக்கான அமைப்பு ஓரளவுக்கு உண்டு. ஆனா அதுல ஏதாவது வில்லங்கம் வரும். ஒரு சிலருக்கு இன்சூரன்ஸ் பணம் கைக்கு வரும், ஒரு சிலருக்கு திடீர் பண வரவு, இந்த மாதிரி நிலையும் இருக்கும்.
ஒரு சிலருக்கு புதிய கண்டுபிடிப்புகள்ங்கிறது இருக்கும். மறைபொருள் ஞானம். எப்பயாவது ஏதாவது பொருள் எங்கேயாவது வச்சு மறந்துருப்பீங்க, அது திடீர்னு இப்ப கிடைக்கும், இந்த நேரத்துல கிடைக்கும். நீண்ட காலமா நீங்க தேடும் போது கிடைக்காத பொருள் இப்ப உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். பஞ்சமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைந்ததுனால காதலர்களுக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காதலர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. பெற்றோர்கள் கிட்ட தெரிவிச்சு கல்யாணமா மாத்த முயற்சி பண்றீங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு சிறு சிறு தடங்கல்களுக்கு பின் சுப செய்திங்கிறது கிடைக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள், முன்னேற்றம் சார்ந்த விஷயங்கள்லையும் இந்த காலகட்டத்தில் அனுகூலமான சூழல் நிச்சயம் இருக்கும். ஆனாலுமே பெரிய அளவுல எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா குழந்தை ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். குருவுடைய பார்வை முன்னேற்றத்தை கொடுக்கும், சுமாரான முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்துல மற்றவங்களை நம்பி எந்த விஷயத்திலையும் இறங்க வேண்டாம். முன்பின் தெரியாதவர்களுக்காக நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்றது, அடுத்தவங்களை நம்பி என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, என் ரிலேட்டிவ் சொன்னாங்கன்னு சொல்லி எங்கேயாவது பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ண வேண்டாம். ஆறாம் அதிபதி சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கிறதுனால வேலையில சிலருக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் இருக்கும் வேலையை விட்டுட்டு வேற வேலை தேடுறேன்னு அவசரப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் இருக்கிற வேலையை அப்படியே தக்க வச்சுக்கிறது, என்ன போயிட்டு இருக்கோ அதை அப்படியே மூவ் ஆன் பண்றது நல்லது. ஒரு சிலருக்கு தூக்கம் கெடும், நேரத்துக்கு சாப்பிட முடியாதபடி அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வாயு தொல்லை இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. ஏழாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கிறதுனால கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்துக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. நண்பர்கள் சார்ந்த வகையிலையும் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு நண்பர்களே பகைவர்களாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நண்பர்கள் கிட்ட பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும், விட்டு கொடுத்து போகணும். கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள், கூட்டு தொழில் பண்றவங்க கணக்கு வழக்க சரியா வச்சுக்கோங்க. கூட்டு தொழில ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டு விலகும். பாக்கியாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான சனி பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறது யோகமான அமைப்பு. பாக்கியங்கள் தேடி வரும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் வக்ரகதியில இருந்ததுனால தொழில் ரீதியா சுணக்கமான நிலை இருந்திருக்கும். ஆனா இப்போ தொழில் ரீதியான வளர்ச்சி மிக சிறப்பா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல தொழில் ரீதியா விற்பனையாகாத பொருட்கள் எல்லாம் கூட இப்ப விற்பனையாகும். தொழில் முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும். தொழில் ரீதியா புதிய வாய்ப்புகள் தேடி வரும், புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். லாபாதிபதி குரு பகவான் தனஸ்தானத்துல வக்ரகதியில இருக்கார். தன வருமானமும் இந்த காலகட்டத்துல இருக்கும், லாபங்கள் தேடி வரும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் ஏற்படுத்தும். மற்றவர்களோட பழகக்கூடிய அமைப்பு, புதிய நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். குறிப்பா அந்நிய மொழி பேசுறவங்களுடைய நட்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்நிய நாட்டில் வசிக்கக்கூடியவர்களுடைய நட்பை கொடுக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கறதுக்கு அப்ளை பண்ணிருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கும்.
பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், அயல்நாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பு. இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறையும் காரணத்தினால உங்களுக்கு பிடிச்ச அம்மன் வழிபாடு அவசியம் பண்ணணும். வெள்ளிக்கிழமை தினங்கள்ல அம்மன் வழிபாடு செய்யும் போது நெகட்டிவ் விஷயங்கள் உங்களுக்கு பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தாது. சுப மாற்றங்கள் வாழ்க்கையில நிகழ ஆரம்பிக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.